மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர் மக்கள் திலகம் எம்ஜிஆர், பொன்மன செம்மல் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, வீரப்பனை வீட்டின வீரமங்கை அம்மா அவர்களை வணங்கி, இந்த வரலாற்று சிறப்புமிக்க தமிழகத்தின் நெல்களஞ்சியமாம் தஞ்சை மண்ணில் நடைபெறுகின்ற கழக செயற்குழு மற்றும் பொதுக்குழுவில் பேச வாய்ப்பு அளித்த கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் மேடையில் வீற்றிருக்கின்ற கழகத்தின் தலைவர், அமைப்பு செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், துணை பொதுச் செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லோருக்கும், பொதுக்குழு உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழகத்தின் தலைசிறந்த ஆளுமை மிக்க தலைவராக நமது மக்கள் செல்வர் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அன்பு, அறிவு, துணிவு, வீரம், புன்னகை, ஆளுமை மிக்கின்ற ஒரு தலைவராக நமது மக்கள் செல்வர் இருக்கின்றார்கள். இப்போது பாருங்கள், ஆளுகின்ற முதல்வர், ஆண்ட முதல்வர் பாருங்கள், தஞ்சையிலே நமக்கு ராஜராஜ சோழன் போன்று நமது மக்கள் செல்வர் வீற்றிருப்பதை நீங்கள் பாருங்கள். இந்த காலத்தின் கருணை கருதி 2026ஆம் தேர்தல் முக்கியமான தேர்தல். ஆகவே எல்லோரும் கடுமையாக உழைக்க வேண்டும். மக்கள் செல்வருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். ஒரு இரவுக்குள் சூழ்ச்சிகள், அரசியல் காட்சிகள் மாறும் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மக்கள் செல்வர் தான் இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர். யாராலையும் அசைக்க முடியாத ஒரு மாபெரும் தலைவராக வருவார், வருவார் என்று கூறி வாய்ப்பு அளித்த பொதுச் செயலாளர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.